கிருஷ்ணரோட பிரபாவங்களை சொல்லிகிட்டே போகலாம். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா, எத்தனை ஒரு இனிமையான வார்த்தை தெரியுமா அந்த ராதே கிருஷ்ணாங்கிறது. பொதுவாக கிருஷ்ணர் ராசலீலையை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீள். இந்த ராசலீலைன்னு ஒன்று நம்மளாம் என்ன நினச்சுன்னுடுறோம், விரகதாபத்தால் அந்த ராசலீலையை கிருஷ்ணர் பண்ணுறார் அப்படின்னு நினச்சுன்னுடுறோம். அது ஒரு தப்பான அபிப்பிராயம். ராசலீலையில் இதை பற்றி ஒரு சின்ன கதையே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் ராசலீலை பண்ணுறதுக்காக கிருஷ்ணர் குழல் எடுத்து ஊதுறார். குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் நமக்கேதடி, இல்லையா? அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் குழல் ஊதினோடனே கோபியர்கள்லாம் என்ன காரியங்கள் பண்ணின்னு இருக்காளோ போட்டது போட்ட மேனிக்கு ஓடி வரா. கிருஷ்ணரோட குரல் ஓசை கேட்டுடுத்தோ கூப்பிட்றார், ராசலீலைக்கு கூப்பிட்றார் அப்படின்னு எல்லாரும் ஓடுறா. ராதே ஏற்கனவே கிருஷ்ணரோட அங்கே இருக்கா, ஆடின்னு இருக்கா பிருந்தாவனத்தில். அப்படி ஓடி எல்லாரும் என்ன பண்ணுறா, கிருஷ்ணரோட ராசலீலையில் கலந்துக்கணும்னு ஓடுறா. தலை விரிகோலமாக ஓடுறா, தயிர் கடைஞ்சுன்னு இருக்கிறவா ஓடுறா, ஆம்டான் சாதம் போட்டுன்னு இருக்கவா போட்டது போட்ட மினிக்கு அப்படியே ஆம்டானை உட்கார வச்சுட்டு ஓடுறா. சிவன் பார்க்குறார், பார்த்து ஆஹா, இந்த ராசலீலையில் ஒவ்வொருத்தரும் கலந்துக்கணும்னு இவ்வளவு ஆர்வமாக போகிறாளே, பார்வதி நம்ம ரெண்டு பேரும் போவாண்டாமா அப்படின்னு ஒன்று, என்ன உங்களுக்கு மறந்து போயிடுதா, அந்த ராசலீலையை பார்க்கறதுக்கு அந்நிய புருஷாளுக்கு அனுமதியே கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. அனுமதி கிடையாதா? ஆமாம், மறந்து போயிடுது எனக்கு. அப்போ ஒன்று பண்ணுறேன், நானும் ஒரு கோபி மாதிரி வேஷம் போட்டுன்னு விட்றேன், நானும் ஒரு கோபியராகி அந்த ராசலீலையில் கிருஷ்ணனோட டான்ஸ் ஆட போகிறேன் அப்படிங்கிறார். சரின்னு சிவன் என்ன பண்ணுறார், தான் ஒரு கோபியாகவே பொண்ணாகவே மாறினுடுறார். பார்வதி ஏற்கனவே பெண் தான், ரெண்டு பேருமா போகிறா. போன உடனே இவா ரெண்டு பேரும் அந்த ராசலீலையில் கலந்துக்க போனால் பெண்கள் தான் அலவுடாச்சு, அந்நிய புருஷா தானே அலோவ் பண்ண மாட்டா. அதனால் போன உடனே ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் தெரியாதா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சமிக்கை பண்ணிக்கிறா. சிவனும் பார்வதியும் வந்திருக்கா பாரு ராசலீலையில் கலந்துக்கிறதுக்கு அப்படின்னு அவள் சமிக்கை பண்ணிக்கிறா. அவள் பகவான் வந்திருக்காருங்கிறது கிருஷ்ணருக்கு நன்னா தெரியறது, ராதைக்கு நன்னா தெரியறது. அவள் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறா. சிரித்தோடனே, பகவானே இந்த மாதிரி நீங்கள் வந்திருக்கேள், இந்த ராசலீலையில் கலந்துக்க வந்திருக்கேள், எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேளா, நீங்கள் வந்திருக்கிறது எங்களுக்கு நன்னா புரியுறது, நீங்கள் எங்களுக்கு எங்களோட நீங்கள் டான்ஸ் ஆடுறது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, வாங்கோ அப்படிங்கிறார்.
சிவன் என்ன பண்ணுறார், தலையை குனிஞ்சுக்கிறார், பொம்பனாட்டி மாதிரி வெக்கப்பட்டுக்கிறார். அப்போ சொல்கிறார், நீங்கள் வந்து வெக்கப்படவே வேண்டாம், நீங்கள் ரட்சகன், எங்களையும் சேர்த்து ரட்சிக்க வந்திருக்கேன், எங்களோட டான்ஸ் ஆடுங்கோ அப்படிங்கிற. சிவன் என்ன பண்ணுறார், சந்தோஷமாக ராசலீலையில் கலந்துக்கிறார். நீங்கள் அந்நிய புருஷாங்கிற கணக்கு இல்லை, நீங்கள் எங்களில் ஒருத்தர் அப்படிங்கிறார். இது வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமா ப டான்ஸ் ஆடின்னு இருக்கா. இன்றைக்கும் என்ன பண்ணுறார் அந்த கிருஷ்ணர், நீங்கள் இன்றைக்கும் இங்கே தான் இருக்கணும், இந்த இடத்துக்கு நீங்கள் வந்ததுக்கு அடையாளமாக இங்கே நீங்கள் தங்கிடணும், எங்களை பார்க்க வரவா உங்களையும் பார்க்கணும், உங்கள்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் அப்படிங்கிறா. அப்போது அவர் கோபேஸ்வரர் அப்படிங்கிற பேரில் கோபியாக மாறினார் இல்லையா அந்த ஈஸ்வரன், அதனால் கோபேஸ்வரர் அப்படிங்கிற பேரில் அவர் அங்கேயே அந்த பிருந்தாவனத்துக்கிட்ட தங்கிடுறார். அவருக்கு அங்கே தனி கோயில் இருக்குது. இது எல்லாரும் என்ன நினச்சிக்கிற, இந்த ராசலீலைன்னு ஒன்று விரகதாபம் அப்படின்னு. இதில் எந்த வித விரசமும் கிடையாது. இதில் சொல்லப்படுறது என்னென்னா, பிருந்தாவனம் அப்படிங்கிறது தான் அந்த பிரபஞ்சம். கோபியர்கள்லாம் உயிர்வாழ் இனங்கள். கிருஷ்ணர் தன்னோட பாத அடிக்கு வந்து எல்லாரும் சேரணும், மோட்ச பிராப்தி அடையணுங்கிறதுக்காக எல்லாரையும் கூப்பிடுறார். அதுக்கு தான் குழல் ஊதுறார். எல்லாரும் இந்த மோட்ச பிராப்தியை பகவான்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர்கிட்ட போகிறார். இதை உணர்த்துறது என்னமோ குருக்ஷேத்திர போரில் கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணினாருங்கிறத எடுத்துக்கப்படாது. நமக்கு மோட்ச பிராப்திக்கு பகவான் வழி சொல்லி கொடுத்துருக்கார். அவர் பாதார விந்தங்களை நம்ம நன்னா இறுக பற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட தாத்பரியம். இதை நன்னா நம்ம எல்லாரும் புரிஞ்சுண்டு கிருஷ்ணனோட அனுகிரகத்தை வாங்கிக்கணும். மகாவிஷ்ணுவாக இருக்கிறவர் கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணினார் இல்லையா, அதை நமக்கு அந்த அனுகிரகத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுற நம்ம எல்லாரும் அவர் பாதார விந்தங்களை போய் நல்லபடியாக சேர்றதுக்கு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும்.